Virudhachalam அருகே பட்டியலின மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும் திமுக ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பேரளையூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவைச் சேர்ந்த மீனா ராஜேந்திரன் இருக்கிறார். இங்கு பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் 10 நாட்களாக குடிநீர் இல்லாமல் பொதுமக்கள் தவித்து வந்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் திமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மீனா ராஜேந்திரனிடம் முறையிட்டதாகவும், ஆனால் அவர் இந்த மக்களை கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த 100க்கும் மேற்பட்ட மக்கள் காலி குடங்களுடன் விருத்தாச்சலம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உட்கார்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் அராஜக போக்கால் தாங்கள் குடிநீரின்றி தவித்து வருவதாகவும், இதுகுறித்து கேட்கச் சென்றால் அவர் மிரட்டும் தொனியில் பேசுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து தகவல் அறிந்த கருவேப்பிலங்குறிச்சி போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஆளும் கட்சியான திமுகவின் ஊராட்சி மன்ற தலைவரே பட்டியலின மக்களை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.